நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகள் இதோ உதவி. டாக்டர் எம் ஆர் காப்மேயர். உங்களிடமுள்ள மிகச்சிறந்த குணம் எது என்று உங்களை யாராவது கேட்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது சொல்லுங்கள், அது என்ன? உங்களிடம் இப்போது இருப்பது அல்லது நீங்கள் விரைவிலேயே அடைய இருப்பது. ஆங்கில விஞ்ஞானி தோமஸ் ஹட்லி சொன்னார், நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை செய்து முடிக்கப்பட வேண்டிய நேரத்தில் உங்களுக்கு பிடிக்கிறதோ இல்லையோ அது செய்து முடிக்கும் திறமையை வளர்த்துக் கொள்வதே மிகச்சிறந்த குணமாகும். உங்கள் தராதரத்திற்கு உங்கள் தனிப்பட்ட தன்மையே சிறந்த உரைக்கல். விருப்பத்தையும் வெறுப்பையும் தெளிவாக பிரிப்பது இந்த தன்மைதான். வெற்றி பெறுவதற்கு தீர்மானமான தேவை இது. மூன்று செயல்களை செய்வதற்கு நீங்கள் தயாராக இருக்காவிட்டால் உங்களால் வெற்றி பெற முடியாது. செய்ய வேண்டிய வேலையை செய்யவும், செய்ய செய்து முடிக்க வேண்டிய நேரத்திற்குள் செய்யவும், விரும்புகிறீர்களோ இல்லையோ செய்யும் செயலை உடனடியாக செய்ய வேண்டும். உங்களின் தனிப்பட்ட தன்மையை தீர்க்கமாக ஆராய்ந்தால் உங்கள் தோல்விகளுக்கு காரணம் புரியும். வெற்றி பெறுவதற்கு தேவையானவற்றை செய்யாததால் தோல்வி ஏற்பட்டது. செய்ய வேண்டிய நேரத்தில் செய்து முடிக்காததால் தோல்வி ஏற்பட்டது. செய்ய வேண்டிய நேரத்தில் செய்து பிடிக்காத காரணத்தால் தோல்வி ஏற்பட்டது. இந்த மூன்று விடயங்களில் ஏதாவது ஒன்றோ இரண்டோ அல்லது மூன்றும் சேர்ந்தோ இருந்த காரணத்தினால் தான் தோல்வி ஏற்பட்டிருக்க வேண்டும். ஆனால் தோல்வி கண்டவர்கள் மற்றவர்களையோ சந்தர்ப்பங்களையோ அல்லது விதியையோ குறை கூறுவார்கள். வெற்றி பெறுவது சுலபம், தோல்வி பயங்கரமானது. ஆகவே எவரும் வேண்டுமென்றே தோல்வியை தேர்ந்தெடுக்க மாட்டார்கள். வெற்றிக்கு நிச்சயமாக நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளை பயன்படுத்த தவறாக தவறுகிறார்கள். வெற்றி பெற வேண்டியதை செய்யாமல் இருக்கிறார்கள். ஆம், வெற்றிக்கு நிச்சயமாக நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளை பயன்படுத்த தவறுகிறார்கள். வெற்றி பெற வேண்டியதை செய்யாமல் இருக்கிறார்கள். நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளை பயன்படுத்த தயங்குகிறார்கள். காலம் தாழ்த்துகிறார்கள், காத்திருக்கிறார்கள். ஆகவே தோல்வி அடைகிறார்கள். செய்ய வேண்டிய நேரம் இப்போதுதான். ஏதோ ஒரு காரணத்தால் செய்ய விரும்பவில்லை. அதனால் காலம் சென்று விடுகிறது. செய்ய வேண்டிய வேலையும் நின்று விடுகிறது. ஆகவே செய்வதற்கான திறமையை வளர்த்து கொள்ளுங்கள். அதுதான் உங்கள் தனிப்பட்ட தன்மை. அது இல்லாவிட்டால் தோல்விதான். அது இருந்தால் வெற்றிதான். அவ்வளவு சுலபம். வெற்றி அவ்வளவு சுலபம். உங்களுக்கு தேவையானதை மன காட்சியில், மன அலைகளில், மன ரேடியோவில் தேர்வு செய்யலாம்.
கடந்த, நடக்கும், வரும் எல்லா விடயங்களும் இப்போது உள்ளன. கடந்த, நடக்கும், வரும் எல்லா விஷயங்களும் இப்போது உள்ளன. எல்லாம் எப்போதும் இருந்திருக்கின்றன, இருக்கின்றன, இனியும் இருக்கும். எல்லாம் எப்போதும் இருந்திருக்கின்றன, இருக்கின்றன, இனியும் இருக்கும். எதுவும் உற்பத்தி செய்யப்படவில்லை. வருங்காலத்திலும் ஒன்றும் புதிதாய் தயாரிக்கப் போவதில்லை. எல்லாம் இப்போது இருக்கின்றன. புதிய பொருள்கள் புதியன அல்ல, எப்போதும் இருந்ததுதான் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன, உண்டாக்கப்படவில்லை. இதுவரை கண்டுபிடிக்கப்படாதவையாக நேற்று இருந்தவை இன்று நம் கண்முன் இருக்கின்றன. அவற்றை இப்போது கண்டிருக்கிறோம். அவை தெரியாமல் இருந்த காலம் உண்டு. அவற்றை கண்டுபிடிக்க யாரோ எப்போதும் முயற்சி செய்யும் வரை காத்திருந்தன. அவை எல்லாவற்றிலும் ஒரு அங்கம். ஆனந்தம் எல்லை இல்லாதது என்று நான் சொல்வது அந்த எல்லாவற்றையும் தான். ஆனந்தம் எல்லை இல்லாதது என்று சொல்வது இந்த எல்லாவற்றையும் தான். அந்த எல்லையற்ற நிலையை இந்த இடத்திலே விரிவாக விளக்க முடியாது. மனித அறிவுக்கு அப்பாற்பட்டது அது. ஆனால் நீங்களும் நானும் அந்த எல்லையற்ற சக்திக்குள் ஓர் அங்கம். அந்த எல்லையற்ற சக்திக்குள் ஓர் அங்கம். ஆகவே உள் மனம் மூலம் அந்த மகோ உன்னத சக்தியுடன் ரேடியோ அலைகள் போன்று தொடர்பு கொண்டு பிரபஞ்சத்தில் இருந்து முடிந்த மட்டும் பயன்பெற முயற்சி செய்ய வேண்டும். ரேடியோவில் பல நிலையங்களை முள் மூலம் மாற்றி அமைக்கிறோம். நமக்கு தெரியாத நிலையங்களுடன் தொடர்பு கொள்வது போல சக்தி பெற முயல வேண்டும். நமக்கு தெரியாத நிலையங்களுடன் தொடர்பு கொள்வது போல சக்தி பெற முயல வேண்டும். அப்போது புதியவனற்றை கேட்க பார்க்க முடியும். ரேடியோ ஒலிபரப்பும் தொலைக்காட்சி உட்பட ஒளிபரப்பும் சிறந்த உதாரணங்கள். இந்த ஒலியும் ஒளியும் நம்மை சுற்றியுள்ள காற்றில் பரவி இருக்கின்றன. அவை இருப்பது தெரிவதில்லை. ஆனால் ரேடியோவை திருப்பி டெலிவிஷனை இயக்கிவிட்டால் பாடலும் காட்சிகளும் தெரிகின்றன. இந்த பிரபஞ்சத்தில் மனிதனுக்கு தெரியாத பல விடயங்கள் புரிந்து கொள்வதற்கு விஞ்ஞானம் முயற்சி செய்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் மனிதனுக்கு தெரியாத பல விடயங்களை புரிந்து கொள்வதற்காக விஞ்ஞானம் முயற்சி செய்கிறது. அவற்றை இங்கு விரிவாக பார்க்க முடியாது. ரேடியோ தொலைக்காட்சி உதாரணம் மட்டுமே போதும். எல்லாம் இப்போது இருக்கின்றன என்பதே இந்த அத்தியாயத்தின் பாடம். உங்கள் வாழ்க்கையின் தேவை அடைய முடியாத கனவு அன்று, அது இங்கேயே இருக்கிறது. அதை நீங்கள் உண்டாக்க வேண்டும். அதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். உங்களுக்காக அது காத்திருக்கிறது. உங்கள் தேவைகளை அடையும் வழிமுறைகளை என்னுடைய நீங்கள் விரும்புவது எதுவானாலும் அதை அடைவது எப்படி என்ற புத்தகத்தில் அறிந்து படித்து பாருங்கள்.
படித்து அறிந்து தெளிந்து பாருங்கள். உங்கள் உள்மனதை எல்லாம் கடந்த மனதோடு கொண்டு சேர்க்கும் போது உங்களுக்கு தேவையான அலைவரிசை கிடைக்கிறது. மனம் மூலம் அழுத்தமாக தீவிரமாக நினைத்து மனப்பட காட்சிகளை அமைப்பதன் மூலம் கட்டளைகள் இலக்கு நோக்கி புறப்படுகின்றன. இதை முன்பே பார்த்திருக்கின்றோம். இவற்றை திருப்பி திருப்பி கேட்டு பாருங்கள். இந்த முறைகளை பயன்படுத்துங்கள். உங்களுக்கு தேவையானவை கிடைக்கும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகள். அனைத்து பகுதிகளையும் மீண்டும் மீண்டும் கேட்டு பாருங்கள். இதோ உதவி. உங்கள் பிரச்சனைகளை வெல்லுங்கள், ஆசைகளை அடையுங்கள்.